தூக்கத்தில் இருக்கும்போது எழுப்பி கேட்டால் கூட நாங்கள் சொல்கிற பதில் இது ஓல்டு தான்.
மாங்காடுன்னு சொல்லுவாங்க.
மழை காலத்தில் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, சேரும் சகஜமாக இருக்கும். இந்த இடம் அவங்க படுக்கிற இடத்த கொடுத்துட்டு போய் உள்ளே உக்காந்து சாப்பிடுங்க, டிஃபனை எங்களுக்கு வரும் அந்த இடத்துல. அது மாதிரி இருக்கிற மனுஷனால அது மழையோ வெள்ளையோ எங்களுக்கு தேவையில்லை. போனால் வயிறு நிறைய எங்களுக்கு டிஃபன் இருக்குது. இதை சாப்பிட்டாச்சு அவங்கவுங்க இடத்துல போய் உக்காந்துடுவோம். நல்ல இது பார்க்குறாரு அவர். என்னது உடம்பு சரியில்லைன்னா மருந்து மாத்திரை, ஒரு பெத்த அப்பனை பிள்ளைய பார்க்குற மாதிரி அது மாதிரி பார்க்குறாரு. எங்களுக்கு அப்பா அவர் தான், அப்பாவும் அவர் தான், அம்மாவும் அவர் தான். எங்கள் குருஜி சிவா ஐயாவும் எங்கள் மாங்காட்டு ஐயாவும் என்ன இன்னைக்கும் எங்களுக்கு வாழ்த்த வயசு அந்த இது இல்லை, நல்லா இருக்கணும். மேலும் மேலும் Annamalayar அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லதை கொடுக்கணும். அவங்க நல்லதை கொடுக்க கொடுக்க தான் வர வர சாமியாருங்களும் எங்களுக்கு வருஷத்தில் நாலு பான்சர் கொடுக்குற ஒரே இடம் மாங்காட்டு ஐயா தான் ஐயா. இந்த திருவண்ணாமலை.